வணக்கம். நியூஸ் 80 தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை பெரம்பூர் பகுதியில் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஜென்மதின விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனை BSNL Ekambaram அவர்கள் வழங்கினார். இதில் வழக்கறிஞர் தங்கமணி அவர்களும் MP மேன்பவர் பீர் முகமது அவர்களும் கிரிபாபு அவர்களும் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். இதில் 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். அதன்பின் பத்திரிகையாளர் சந்திப்பும் நடைபெற்றது. நியூஸ் 80 தமிழ் செய்திகளுக்காக சி. ராஜா.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு அருஞ்சுவை, ஒரு அருமையான சாப்பாடு பிஎஸ் ஏகாம்பரம். இது வந்து இந்த ஏரியா பகுதியில் வந்து கடந்த 100 வருஷம் அந்த அண்ணன் வந்து முக்கியமான சொன்னாரு, சாப்பிட்டு இருக்கும்போது அருமையா இருக்கு சாப்பாடுன்னு சொல்லும்போது சொன்னாரு, இது வந்து இப்ப இல்ல, 100 வருஷமா அப்பா காலத்துல இருந்து பண்றாங்க, அதை விடாம பிஎஸ் ஏகாம்பரம் தொடர்ந்து பண்றாரு. அதை தொடர்ந்து அவர் பெற்ற அன்பு மகளும் சேர்ந்து செய்யறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த தெருவுல வந்து அன்னதானங்கள் வந்து எப்ப வருஷம் வருஷம் நடக்குமா. இந்த சாமியார் மடம், அதாவது இவருடைய அப்பாவுடைய சாமி வழிபாடு வந்து நடிகர்களே வந்திருக்காங்களாம். சொல்ல சில நடிகர்லாம் வந்து வாழ்த்துப்பட்டிருக்காங்க. உண்மையிலே நல்ல சாப்பாடு. குட்டிப்பத்தி அம்மா நடிகை அம்மா வந்திருக்காங்க. அண்ணன் பேர், அவர் பேர் டெல்லி கணேசன் அண்ணன், காத்தாடி அவங்கத்துல வந்திருக்காங்க. உண்மையிலேயே வந்து இந்த பகுதிக்கு அவங்க அப்பா செஞ்ச சேவையை பிஎஸ் ஏகாம்பரமும் அவங்களுடைய அன்பு மகளும் சேர்ந்து செய்யறாங்க. மனமாற நிறைய சேவைகள் செய்ய வேண்டும். இவர் எப்பவுமே பாத்தீங்கன்னாக்க எங்கேயாச்சும் போற வழியில போயிட்டு மெட்ராஸ் பூரா சுத்துற வருவாரு. போற வழியில எங்கேயாச்சும் அன்னதானம் போட்டாலும், கட்சி மீட்டிங் நடந்தாலும், சர்ச்சிலையோ கோயில்லையோ பள்ளிவாசல் எது போட்டாலும் சரி, இலவசமா போட்டா 4 பேர் நல்லது செய்யக்கூடிய அவர் வந்து வாங்கி கொடுப்பார் எல்லாருக்குமே, வாங்க வாங்க சாப்பிடுங்க பாரு. அதே போல அவர் வீட்லயே இவர் செய்யறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
வணக்கம். ஆண்டுதோறும் சிறப்பான முறையிலே கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு இங்கே அன்னதான நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நிகழ்ச்சி இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. சுவாமி சிவானந்தா பரமாத்மாவின் பெயரில் இங்கு ஒரு மடத்தை ஏற்பாடு செய்து அந்த மடத்தின் சார்பாக ஆண்டுதோறும் வடை பாயசத்தோடு சிறப்பான உணவளித்து, நான் கூட எனக்கு வயது இப்போ 70 ஆகிறது. நானும் இந்த இடத்துல ஒரு 10 வயதில் முதற்கொண்டு சாப்பிட்டு இருக்கிறேன். இந்த ஊர் மக்கள் அனைவரும் இங்கே பசியாறி இருக்கிறார்கள். அதற்காக இந்த தெருக்கு பேரு சிவானந்த மடம், சாமியார் மடம் என்று பெயர். ஆண்டுதோறும் அந்த நிகழ்ச்சியை அவருடைய தந்தையார் முனுசாமியார் செய்து வந்திருக்காரு. அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து அவர் மறைவுற்ற பேர் அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து அவருடைய மகன் ஏகாம்பரமும் அவருடைய மகளும் தொடர்ந்து ஆண்டுதோறும் சிறப்பான முறையில் இங்கு செய்து வருகிறார்கள். எல்லாருக்கும் தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்பார்கள். அந்த அன்னதான நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் மேற்கொண்டு செய்ய வேண்டும் என்பது இந்த ஊர் மக்களின் சார்பாக கேட்டுக்கொண்டு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.